அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் இரண்டில் அத்தியாயம் நாற்பத்தி மூன்று. காலன் வந்தான். கால்களில் சக்கரத்தை கட்டிக்கொண்டு இந்த காலம்தான் எத்தனை எத்தனை வேகமாக ஓடுகிறது என வியப்பாக இருக்கிறது. அதன் இடைவிடாத ஓட்டத்திற்கு நம்மால் ஈடு கொடுத்து ஓடவே முடியாது போல் இருக்கிறதே. இதோ நேற்றுதான் நமது நண்பர்கள் இருவருடனும் கடற்கரை பட்டினமான நாகையிலிருந்து கிளம்பியது போல தோன்றுகிறது. ஆனால் அதற்குள் எத்தனை தூரங்கள் கடந்து வந்துவிட்டோம். எத்தனை எத்தனை புதிய இடங்களுக்கு பயணப்பட்டு விட்டோம். தொண்டி, கொற்கை, திருக்குருகூர், ஆரைவாய்மொழி, கள்ளிக்குடி, மருந்துவாழ்மலை, திருக்கொட்டாறு, திருச்சிவேந்திரம், வீரநாராயண சதுர்வேதி மங்கலம், திருவெண் பரிசாரம். அப்பாப்பா, இந்த நீண்ட நெடிய பயணம் நமக்கு எத்தனை அதிசயிக்கத்தக்க மனிதர்களை அறிமுகப்படுத்தி விட்டது. ஒன்றும் அறியாத காம்போஜ தேசத்திற்கு புத்த துறவியாக அறிமுகமாகி பின்னால் பிரமிக்கத்தக்க பரிமாணங்கள் காட்டிய பிக்ஷு ஆனந்த தேரர், மர்மமாகவே திடுதிப்பென்று தோன்றி கடைசியில் மர்மமாகவே மறைந்தும் போய்விட்ட அஸ்வ வைத்தியர் தேவநாக பண்டிதர், பார்வை பறிபோய் விட்ட நிலையிலும் கொண்ட குறிக்கோளில் பின்வாங்க மாட்டேன் என உறுதியுடன் வாளேந்தி நிற்கும் மாளிகைப்புறத்து வீட்டின் தம்புராட்டியார், மயக்க நிலையிலும் பண்டைய சாலையின் குருஸ்துதியை முணுமுணுத்துக் கொண்டிருந்த திருமூல சாக்கியர், பிரம்மாண்டமான சோழ சைன்யத்தை சப்தமே இல்லாமல் மேற்கு கடற்கரைக்கு கொண்டு வந்து சேர்த்த சேனாபதி பல்லவராயர், இனி ஒருபோதும் சந்திக்கவே மாட்டோம் என்கிற நினைப்பை நாகையில் ஏற்படுத்திவிட்டு இறுதியில் சற்றும் எதிர்பாராத விதமாக கள்ளிக்குடிக்கு வந்து இன்ப அதிர்ச்சியளித்த ஆச்சாரியார் மகா காசியப தேரர். நடந்து முடிந்த சம்பவங்கள் அனைத்தும் ஒரு கணம் நின்று நினைத்து பார்த்தால் கதைகளிலும் காவியங்களிலும் வரும் கற்பனை சம்பவங்கள் போல் அல்லவா தோன்றுகின்றன. இதனால் தான் ஒட்டுமொத்த வாழ்வையும் பொய்யாய் பழங்கதையாய் கனவாய் மெல்ல போனதுவே என பின்னாளில் பட்டினத்தடிகள் பாடி வைத்தாரோ. எப்படியோ இந்த நீண்ட பயணத்தின் இறுதி கட்டத்தை ஒரு வழியாக எட்டிவிட்டோம் என்றுதான் தோன்றுகிறது. ஸ்ரீ கிருஷ்ண சாக்கியரை தம்புராட்டியாரும் நண்பர்களும் சந்தித்து விட்டு வந்து இரண்டு வாரங்கள் கழிந்து விட்டன. இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் இருவரும் கருமமே கண்ணாயினராக பயிற்சிகளில் மனம் ஒன்றி ஈடுபட்டிருந்தார்கள். தம்புராட்டியாரின் கடுமையான மெய் உளைச்சல் அவர்களின் உடலை நன்கு பதப்படுத்தி இருந்தது. இதனால் பிக்ஷுவின் பௌத்த தற்காப்பு பயிற்சிகளை மேற்கொள்வது அத்தனை சிரமமான காரியமாகவும் இல்லை. காலை வேளைகளில் தம்புராட்டியாருடன் அங்கக்களரி, உச்சியம் பொழுது சந்தி நேரத்தில் சிறிது ஓய்வு, மாலை நேரங்களில் ஆயுத களரி மற்றும் பௌத்த பயிற்சிகள், இரவில் பண்டைய கிரந்தங்கள் வாசிப்பு என அவர்களின் மூன்று பொழுதுகளும் முழுவதுமாக ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தன.
பெருஞ்சாலையின் நிலை இப்படி இருந்தது என்றால் அருள்மொழிவர்மரின் நிலையோ இதனினும் கடுமையாக இருந்தது. ஆரைவாய் மொழிக்கும் கழிக்குடிக்கும் முட்டத்திற்கும் இதர ஆய்வில் நாட்டு பகுதிகளுக்கும் அவர் மாறி மாறி பறந்து கொண்டிருந்தார். காலகாலமாக நாடுவாழிகளுக்கு கட்டுப்பட்டு நடந்து கொண்டிருந்த நாஞ்சில் நாட்டின் நிர்வாக அமைப்புகளும் கிராம சபை ஸ்தாபனங்களும் வணிக கூட்டமைப்புகளும் எங்கிருந்தோ வந்த சோழர்களின் மேலாண்மையை ஏற்றுக்கொள்வதில் பெருத்த தயக்கங்கள் காட்டின. ஓரளவிற்கு அவர்கள் இறங்கி வர ஆயத்தமாகும் போதெல்லாம் நாடுவாழிகள் ஆட்கள் எவராவது உள்ளே புகுந்து குட்டையை குழப்பிக் கொண்டிருந்தார்கள். எங்கிருந்தோ புறப்பட்டு வந்திருக்கும் அந்நியர்களை நம்பி எங்களை பகைத்துக் கொண்டீர்களானால் உங்களுக்குத்தான் சிரமம். சோழர்களால் இங்கே நீண்ட நாட்களுக்கு தாக்குப்பிடிக்க முடியாது. இன்று இல்லாவிட்டாலும் நாளை அவர்கள் மீண்டும் தஞ்சைக்கு திரும்பி சென்றுதான் ஆக வேண்டும். அதன் பிறகு இந்த பகுதிகள் மீண்டும் எங்களின் கட்டுப்பாட்டிற்குள்ளே வந்துவிடும். ஆகவே பார்த்து நடந்து கொள்ளுங்கள் என பகிரங்கமாகவே எச்சரிக்கைகளை விடுத்துக் கொண்டிருந்தார்கள். இத்தகைய நடவடிக்கைகள் அருள்மொழிவர்மரை கோபத்துக்கு உள்ளாக்கின. நாடுவாழிகள் ஒருபோதும் தமக்கு கட்டுப்பட்டு நடந்து கொள்ள மாட்டார்கள் என்பது அவருக்கு தெளிவாக புரிந்தது. தாம் இந்த பகுதியில் இருந்த அகன்ற மறுகணமே அத்தனை விவகாரங்களும் பழைய நிலைக்கு திரும்பிவிடும். முன்னிலும் தீவிரமாக பாண்டியர்கள் இந்த பகுதிகளை ஆக்கிரமிப்பார்கள். நாடுவாழிகளுக்கும் தமக்குமான பகையை ஊதி ஊதி பெரிதாக வளர்த்து விடுவார்கள். சில வருடங்களில் ஆரைவாய் மொழிக்கோட்டை முன்னிலும் ஆபத்தான முறையில் வளர்ந்து நிற்கும். அது தமக்கோ சோநாட்டிற்கோ நல்லதல்ல. ஆகவே இந்த பகுதிகளில் இருந்து உடனடியாக அகன்று போகாமல் மெல்ல மெல்ல இவற்றை நமது முழு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவது அவசியம் என்கிற தீர்மானத்திற்கு வந்தார். இது தொடர்பாக பல நடவடிக்கைகளையும் அவர் எடுக்க நேர்ந்தது. நாஞ்சில் நாட்டு பகுதிகளின் நில அமைப்பு, நீர்நிலைகள், மக்களின் விவசாயம், வாணிபம், திருக்கோவில்கள், திருவிழாக்கள் என சகல விதமான விபரங்களையும் அருள்மொழிவர்மரின் அணுக்குச் சேவகர்கள் சேகரித்தார்கள். அப்பகுதிகளில் மிகுந்த நிலப்புலன்களுடன் திகழ்ந்த அத்தனை திருக்கோவில்களுக்கும் தவசியர் மடங்களுக்கும் இதர தர்ம ஸ்தாபனங்களுக்கும் சோழ நாட்டார் தளி அதிகாரியாக நியமிக்கப்பட்டார்கள். இதற்காகவே அனுபவம் மிக்க நிர்வாகியரை நாட்டின் பல பகுதிகளில் இருந்தும் தருவிக்க நேர்ந்தது. அந்த பகுதிகளில் இருந்த முக்கிய திருக்கோவில்களுக்கு ராஜராஜர் பெயரால் நிபந்தங்களும் தானங்களும் தாராளமாக வழங்கப்பட்டன. குறிப்பாக குகநாதீஸ்வரம் திருக்கோவில் இறைவனுக்கு பல நகைகள் பேரரசரால் நேரடியாகவே வழங்கப்பட்டன. அந்த திருக்கோவிலின் பெயரே ராஜராஜேஸ்வரம் என வழங்கப்படலாயிற்று. வாணிப குழுக்களுடன் பலமுறை பேச்சு நடத்தி அவர்களின் நிறை குறைகள் கேட்டு அறியப்பட்டன. வாணியஞ்சாவடிகளில் சோழ அதிகாரிகள் நிரந்தரமாக அமர்ந்தார்கள். மலைநாட்டிலிருந்து பாண்டி நாட்டிற்கும் இதர கடற்கரை பட்டினங்களுக்கு செல்லும் சகட பெருவழிகளிலும் ராஜபாட்டைகளிலும் கண்காணிப்பு அதிகரிக்கப்பட்டது.
பலகாலமாக தூர்வாரப்படாமல் இருந்த நீர்நிலைகள் தூர்வாரப்பட்டன. மதகுகள் சீர் செய்யப்பட்டன. ஏரிகள் ஆழப்படுத்தப்பட்டன. காலகாலமாக விவசாயத்தில் ஈடுபட்டிருந்தாலும் அத்துணை அக்கறையாக நீர்நிலைகளை பேணும் மரபு அதுவரை நாஞ்சில் நாட்டில் இருந்ததில்லை. இத்தனை பராமரிப்பு இருந்தால் வருடத்திற்கு மூன்று போகம் கூட எடுத்து விடலாம் போல் இருக்கிறதே என பொதுமக்கள் மகிழ்ந்து போனார்கள். திண்டில் ஒய்யாரமாக அமர்ந்து வெற்றிலையை குதப்பியபடி ஊர்க்கதைகளை பேசிக் கொண்டிருக்கும் நாடுவாழிகளுக்கும் ஓயாமல் பயணப்பட்டு அனைவரையும் வேலை வாங்கி கொண்டிருக்கும் சோழ பேரரசருக்குமான வேறுபாடுகள் அவர்களுக்கு மெல்ல மெல்ல புரிந்தன. அவரது கவர்ச்சிகரமான தோற்றமும் ஆதரவான அணுகுமுறையும் அனைவரையும் மதித்து நடக்கும் பண்பும் மக்களிடையே மரியாதையை தோற்றுவிக்கலாயிற்று. இத்தனை வேகமாக பம்பரம் போல சுழலும் நிர்வாகியரையோ அதிகாரிகளையோ நாஞ்சில் நாடு அதுவரை கண்டதில்லை. அந்நியர்கள்தாம் என்றாலும் ஒன்றும் செய்யாமல் வருடா வருடம் திரை மட்டும் வாங்கி கொண்டு செல்லும் நாடுவாழிகளுக்கு இந்த சோழர்கள் எத்தனை எத்தனையோ மேல் போல் இருக்கிறதே என்பன போன்ற பேச்சுகள் அங்கே எழலாயின. இத்தகைய மனமாற்றங்கள் நாடுவாழிகளின் வயிற்றில் புலியை கரைத்தன என்பதை சொல்ல வேண்டியதே இல்லை. இதெல்லாம் உங்களை மயக்க அவர்கள் செய்யும் மாய்மாலம். பார்த்து கொண்டே இருங்கள், உங்களின் கண்களில் மண்ணை தூவிவிட்டு ஒட்டுமொத்த கூட்டமும் சோநாட்டுக்கு திரும்ப போவதை என அவர்கள் ஒரு புறம் தொண்டை வரல கூச்சலிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அது பெரும்பாலோரிடம் எடுபடவில்லை. அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த வேணாட்டார் ஒரு முடிவுக்கு வந்தார். சோழர்களை தாம் எதிர்க்கப் போவதில்லை என்றும் அவர்கள் தாராளமாக அனந்தபுரத்தின் களமறுக்கும் போட்டிகளில் கலந்து கொள்ளலாம் என்றும் ஓலை அனுப்பினார். இதனால் அருள்மொழிவர்மருக்கு ஒரு பெரிய தலைவலி தீர்ந்தது போல் இருந்தது. போட்டிகள் துவங்குவதற்கு ஒரு வாரம் முன்னரே நல்ல நாளில் சோழர் படை பரிவாரங்கள் கழிக்குடியிலிருந்து கிளம்பலாயின. அவர்களின் வருகை மலையாள நாட்டினரால் கர்வத்துடனும் சந்தேகத்துடனும் பயத்துடனும் எதிர்நோக்கப்பட்டது. காந்தலூர் சாலையின் திருமாமணியம்பலத்தின் மேற்கு சுவரில் நரசிம்மர் திருவுருவம் தீட்டப்பட்டிருந்த ஓவியம் ஒன்று மாட்டி வைக்கப்பட்டு அதன் மேல் பூமாலை சாற்றப்பட்டிருந்தது. இரத்த சிவப்பு நிறம் கொண்ட இருவாச்சி மலர்களையும் வெண்ணிற ஜாதி மலர்களையும் இடையிடையே கரும்பச்சை நிறம் கொண்ட துளசி பத்திரங்களையும் நெருக்கமாக கட்டி உருவாக்கப்பட்டிருந்த அந்த மாலை அந்தி மாலை நேரத்து மெல்லிய ஒளியில் கம்பீரமாக இறைவன் திருவுருவை அலங்கரித்துக் கொண்டிருந்தது. துளசி பத்திரங்களிலிருந்தும் ஜாதி மல்லி மலர்களில் இருந்தும் எழுந்த நறுமணம் அந்த அம்பலம் எங்கிலும் பரவி நின்றது. மூர்த்தியின் முன்னால் பெரிய வெள்ளி குத்து விளக்கு ஏற்றப்பட்டு அளவான வெளிச்சத்தை அறையெங்கிலும் படரவிட்டுக் கொண்டிருந்தது. இறைவன் திருவுருவத்திற்கு எதிரே பத்மாசனத்தில் அமர்ந்து கண்கள் மூடி சந்தி வேளை மந்திர ஜெபத்தில் ஈடுபட்டிருந்த உடன்பிறப்புகள் இருவரையும் ஒருமுறை கூர்ந்து அவதானித்தார் பட்டதிரி. அவர்களின் உடல்களில் ஏற்பட துவங்கியிருந்த குறிப்பிடத்தகுந்த மாறுதல்கள் அவருக்கு பெருத்த திருப்தி அளித்தன. மந்திர ஜெபம் நேர்மையாகவும் தீவிரமாகவும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான மறைமுக சாட்சி அது.
நரசிம்மாகர்ண மந்திரத்தை அனுதினம் உச்சாடனம் செய்து வர உடல் எங்கிலும் ஒரு பளபளப்பு உண்டாகும். கேசத்தின் நீளம் கூடும், நாசிகள் விடைக்கும், நகங்கள் கூர்மையாகும், கண்களில் செவ்வரி படரும், குரல் ஆழமாகும், பேச்சு குறையும், உடலின் எடை கூடும், நடை நிதானப்படும், பசி அதிகரிக்கும், கால்களின் ஆடு தசைகள் உறுதிப்படும் என பண்டைய குருமார்கள் வர்ணிக்கும் அத்தனை மாறுதல்களும் அவர்களிடத்தே உருவாகி கொண்டிருப்பதை காண முடிந்தது. குறிப்பாக அச்சுதன் நம்பூதிரியின் உடலில் மாறுதல்கள் மிக மிக தீவிரமாக வெளிப்பட்டதை அவர் கவனித்தார். அவனது தாடையில் படிந்திருந்த மயிர் ஜெபத்தின் அதிர்வுகளால் ஒரு சிம்மத்தின் பிடரி மயிரைப் போல சிலிர்த்து குத்திட்டு நின்றது. உடன் பிறந்த சகோதரன் என்பதையும் மீறி அந்த கோலத்தில் அவனை பார்ப்பதற்கே அச்சம் ஏற்பட்டது. எவன் வேண்டுமானாலும் இங்கே வரட்டுமடா, எத்தனை ஆள் அம்பு சேனைகளை வேண்டுமானாலும் துணைக்கு கூட்டிக் கொண்டு வரட்டும். நரசிம்மத்தின் துணை இருக்கும் வரை இவர்களை எவராலும் நெருங்கவே முடியாது என தொடை தட்டி உரக்க கூவ வேண்டுமென தோன்றியது. இது போதும், இந்த பிறவிக்கு இது போதும். எத்தனை எத்தனையோ நல்லது கெட்டது பார்த்தாயிற்று. இனியும் சம்சார பந்தம் நமக்கு தேவையில்லை. இல்லற சுகம் நமக்கு விதிக்கப்பட்டது அல்ல. அதனை அனுபவிப்பதற்காக நாம் இங்கே பிறப்பெடுக்கவில்லை. நாம் இங்கே வந்த காரணம் வேறு, அது நிறைவடைந்து விட்டது. இதோ கண்ணின் மணிகளைப் போல காந்தலூருக்கு அடுத்த ஆசான்கள் இருவரை உருவாக்கி ஆயிற்று. இனி இவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். நாம் செய்ய வேண்டியது ஒன்றுமில்லை. அனைத்தையும் துறந்துவிட்டு வனப்பிரஸ்தனாகி கானகத்திற்கு சென்றுவிட வேண்டியதுதான். சப்தம் செய்யாமல் முறியிலிருந்து கிளம்ப எத்தனித்தவரின் பார்வை தற்செயலாக அம்பலத்தின் வடகிழக்கு மூலையில் படிய அங்கே இருள் சற்று அதிகமாக மண்டியிருந்த மூலையில் ஒரு ஓரத்தில் பட்டதிரியின் முன்னெற்றியில் சரசரவென வியர்வை துளிகள் அரும்பி அவர் தரித்திருந்த சந்தன பொட்டை ஈரமாக்கின. இருளின் மூலையில் இரண்டு கண்கள் மட்டும் பளபளத்தபடி மூடி திறந்து கொண்டிருப்பதை அவர் கண்டார். யாரது என்று குரல் கொடுப்பதற்கு அச்சமாக இருந்தது. பட்டதிரி! மிக மெல்லியதாக மிக கரகரப்பாக முறி எங்கிலும் எதிரொலித்து பரவும் அந்த குரல் இதயத்தின் நாளங்களை ஊடுருவி அடிவயிற்றில் கத்தி போல பாயும் அந்த குரல் பட்டதிரிக்கு மயிர்கூச்செறிந்தது. வந்திருப்பது அவனா? ஏய், யார் யார் நீ? நிஜமாகவே என்னை தெரியவில்லையா பட்டதிரி? அது ஓரிரு அடிகள் முன் நகர்ந்து வர குத்து விளக்கின் வெளிச்சம் அதன் மீது உத்தேசமாக படிய நிழல் ஓவியமாக விரிந்த காட்சியைக் கண்டு திடுக்கிட்டு போனார் பட்டதிரி. அவனேதான். நீ நீயா? நீ எதற்காக இங்கே வந்தாய்? இறந்து போய் பிரேதமாக தெரியும் உனக்கு தெய்வம் எழுந்து அருளியிருக்கும் இந்த முறிக்குள் நுழைய என்ன தைரியம் இருக்க வேண்டும்?
அந்த உருவம் அவரை காட்டி பழிப்பது போல பயங்கரமாக சிரித்தது. வாழ்வில் படு பயங்கர பாவங்களை செய்த நீயே தைரியமாக இங்கே அமர்ந்திருக்கும் போது உன் மனதை சதா சர்வ காலமும் ஆக்கிரமித்திருக்கும் நான் இங்கே வரக்கூடாதா என்ன? உம் என்ன செய்வது என்றே பட்டதிரிக்கு தெரியவில்லை. அவரது விழிகள் குத்திட்டு அந்த இருளையே வெறித்தன. இதோ பார், என்னை என்ன வேண்டுமானாலும் செய்து கொள், என் தம்பியரை விட்டுவிடு. இந்த போட்டிகள் முடிந்ததும் கண்காணாத தூரத்திற்கு விலகி போய் விடுகிறேன். உனக்கு தான் நான் இப்படி முன்பே வாக்குறுதி கொடுத்திருக்கிறேனே, இப்போது எதற்காக வந்தாய்? நீ கொடுத்த வாக்கை நீயே மீறி விட்டாயே பட்டதிரி, அதனால் தான் வந்தேன். என்ன என்ன வாக்கு? அது சிரித்தது. அந்த சிரிப்பில் அம்பலத்தின் நால் திசைகளும் குலுங்கின. பட்டதிரியின் நாவு மிதமிஞ்சிய பயத்தால் மேலன்னத்தில் ஒட்டிக்கொண்டு விட்டது. மறந்து விட்டாயா? நீ எனக்கு கொடுத்த இன்னொரு வாக்கை நிஜமாகவே மறந்து போய் விட்டாயா? அது இந்த பயங்கரமான பிரயோகத்தை வாழ்நாளில் இனி எவருக்குமே கற்றுக் கொடுக்க மாட்டேன். இது சத்தியம், சத்தியம், சத்தியம் என இருளில் கைவீசி என்னிடம் வாக்கு கொடுத்தாயே, அதனை மறந்து போய் விட்டாயா? அது வந்து, என்னுடைய தம்பியர் இந்த போட்டிகளில் வெற்றி பெற வேண்டுமானால் இந்த பிரயோகம் அவசியம் என்று. அதாவது உன் தம்பியர் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும், அதற்காக எனக்கு கொடுத்த சத்தியத்தை மீற துணிந்து விட்டாய், அப்படித்தானே? பட்டதிரி இருளை நோக்கி கை கூப்பினார். இதோ பார், வாழ்நாள் முழுவதும் நான் உன்னிடம் அனுபவித்த சித்திரவதைகள் போதும். அவர்கள் ஒரு பாவமும் அறியாதவர்கள், அவர்களை விட்டுவிடு. எங்களின் குலத்திற்கே உரிய மிக அற்புதமான பிரயோகம் இது. இதனை நான் இவர்களுக்கு கற்றுக் கொடுக்கவில்லை என்றால் என்னுடனே அழிந்துவிடும். அதனால் தான் இதையெல்லாம் எனக்கு வாக்கு கொடுப்பதற்கு முன் யோசித்திருக்க வேண்டும் பட்டதிரி. இப்போது நிலைமை கைமீறி போய்விட்டது. உன்னை பழிவாங்குவது என முடிவு செய்துவிட்டேன். சட்டென அந்த உருவம் அவருக்கு மிக அருகில் வந்துவிட்டது. அதன் வெப்பம் மிகுந்த மூச்சுக்காற்று அவரது முகத்தில் பட்டது. பயத்தில் உடல் கிடுகிடுவென நடுங்க துவங்கி விட்டது. பட்டதிரி, காலன் காந்தலூர் சாலைக்குள் நுழைந்து விட்டான். அவனை நான் தான் அனுப்பி வைத்தேன். என்ன? அருள்மொழிவர்மன் இன்று காலைதானே கள்ளிக்குடியிலிருந்து கிளம்பியதாக செய்தி வந்தது. மீண்டும் ஒரு கோரச் சிரிப்பு. அருள்மொழியைத்தான் காலனாக அனுப்புவேன் என மனப்பால் குடித்துக் கொண்டிருக்கிறாயா? காற்றாக இருந்த அதன் கரங்கள் அவரது குரல் வளையை பிடித்தன. என்னை விடு, என்னை விட்டு விடு. பூமியிலிருந்து ஓர் அங்குலத்திற்கு மேல் தொங்கிக் கொண்டிருந்த பட்டதிரிக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. சென்று பார், காந்தலூருக்கு காலனாக வந்திருப்பவன் யார் என்பதை வெளியில் சென்று அறிந்து கொள் பட்டதிரி.
குரல் வளை திடீரென விடுவிக்கப்பட அடுத்த கணம் பூமியில் விழுந்தார். தோள்களில் இருந்த அங்கவஸ்திரம் நழுவி கீழே விழுந்தது. அதனை பொறுக்கிக் கொண்டு நிமிர்வதற்குள் உருவம் சட்டென மறைந்து விட்டது. எச்சிலை தொண்டைக்குள் செலுத்தி ஒரு நிதானத்திற்கு வர முயன்றார் பட்டதிரி. அவரது திருமேனியில் ஏற்பட்டிருந்த நடுக்கம் இன்னும் தொடர்ந்து கொண்டே இருந்தது. அதற்கு மேலும் அங்கிருப்பது ஆபத்து என தோன்றியது. பேசாமல் மடைப்பள்ளிக்கு செல்வோம். அங்கே ஆட்களின் நடமாட்டம் மிகுதியாக இருக்கும். சப்தம் செய்யாமல் எழுந்தவர் வாயிலை நோக்கி விரைந்தார். பட்டதிரியை பயமுறுத்திய அந்த உருவம் எது? அது அவராகவே உருவகித்துக் கொண்ட கற்பனையின் பருவுருவமா அல்லது ஆழ்மன பிம்பங்களால் உருவாக்கப்படும் காட்சியா என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் காலன் காந்தலூருக்குள் நுழைந்து விட்டான் என அது கூறியது மட்டும் உண்மை. அந்தி சாய்ந்துவிட்ட அந்த முன்னிரவு நேரத்தில் காந்தலூர் சாலை வளாகத்திற்குள் எவருக்கும் தெரியாமல் வேற்று உருவம் ஒன்று பிரவேசித்திருந்தது. வளாகத்தின் நடமாட்டங்களில் இருந்து தப்பி இப்புறமும் அப்புறமும் திரும்பி திரும்பி பார்த்தபடியே முன்னேறிய அந்த உருவம் நேராக திருமாமணியம்பலத்தின் பின்கட்டுக்கு சென்று சாளரத்திற்கு அருகில் நின்று கொண்டு தலையை மட்டும் நீட்டி எச்சரிக்கையுடன் உள்ளே எட்டி பார்த்தது. பின் குறிப்பு: முதலாம் ராஜராஜரின் பெயரால் அழைக்கப்பட்ட மிகச்சில திருக்கோவில்களுள் குகநாதேஸ்வரம் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம். நன்றி.